கடகம். இப்போ இந்த சனி பயிற்சியை வந்து எந்த ராசியினர் பயப்படலாம் அப்படின்னா நான் சொல்வது யாருமே பயப்படாதீங்க. நம்மளோட வீட்டில் இருக்கிற பெரியவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நம்ம ஏதாவது தவறு செய்தா ஒரு ஒரு கேட்டகரியில நம்மளை தண்டிக்கிறது வித்தியாசமான முறையில இருக்கும். ஒருத்தர் அடிப்பாங்க, ஒருத்தர் திட்டுவாங்க, ஒருத்தர் பேசாமே போயிடுவாங்க, ஒருத்தர் எதுவுமே நம்மளுக்கு தரமாட்டாங்க. இப்படிதான் சனி பகவானை நீங்க வந்து ஒரு குடும்ப நண்பரா, குடும்ப உறுப்பினரா, குடும்ப சொந்தமா எடுக்கிற ஒவ்வொரு ராசியினரும் அவங்க வாழ்க்கையில பாத்தீங்கன்னா அவங்க எங்கேயோ மேல போயிடுவாங்க. நீங்க அவங்களெல்லாம் பாருங்க, ஒரு சின்ன பையனா இருப்பாங்க, சனி பகவானை நான் ஆராய்ச்சி பண்றேன், சனி பகவானை நான் ரொம்ப நேசிக்கிறேன்னு சொல்றவங்க எல்லாம் எந்த காலகட்டத்திலையும் கீழே இறங்கவே மாட்டாங்க. நான் சொல்ற நீங்க மெத்தட்ல நீங்க மட்டும் நீங்க அவரை வழிபடுங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்க மென்மேலும் வளரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. நீங்க இந்த கடகத்துல இருக்கிறவங்க ஒரு விளைச்சல் போட்டிருப்பீங்க. நீங்க என்னன்னா ஒரு விதையை போட்டிருப்பீங்க, அது விளை நல்லா விளைச்சலாகி நம்ம எப்ப அறுவடை பண்றது அப்படிங்கிற மாதிரி காத்துக்கிட்டே இருக்கீங்க. ஆனா கைக்கு எட்டினது வாய்க்கு எட்டாம போகும். பேர் புகழ் எல்லாமே கிடைக்குமே ஒழிய உங்களுக்கு பண வரவு அப்படிங்கிறது குறைவா கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. அது இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு ஒன்பதாம் இடம், உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமாகவும் அவருடைய அமைப்புக்கு உங்களுக்கு நாலாம் இடமா அமையும் போது நீங்க ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு, ஒரு ஊர் விட்டு ஒரு ஊரு, இல்லை உங்க குழந்தைகள் படிப்புக்காக ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடம், இல்லை நம்மளுக்கு ஒரு வீடு, நம்மளுக்கு ஒரு போகியத்துக்கு போகிற மாதிரி ஏதாவது ஒரு நிரந்தரத்தை நீங்க கண்டிப்பா ஏற்படுத்திப்பீங்க. உங்களுக்கு இந்த ஒரு ஐந்து வருடமா நீங்க எது முயற்சி பண்ணாலுமே அதுல ஃபினிஷிங் டச்சுன்னு சொல்லுவாங்க, நம்மளுடைய முடிவு அது சிறப்பாக இருப்பது இல்லை. இப்ப இந்த வருடத்துல உங்களுக்கு குரு பன்னிரெண்டாம் இடத்துல சுப விரயமாகவும் மாறிடுவாரு. சனி பகவான் உங்களுக்கு லாபத்தை கொடுப்பாரு. பூர்வீக சொத்து ஏதாவது விற்கல, பூர்வீக சொத்துல எனக்கு லாபமே கிடைக்கல, எனக்கு அண்ணன் தம்பிகள் உறவு வந்து எதுவும் பலப்படலை, அம்மாவுடைய அமைப்பும் எனக்கு பெருசா இல்லை அப்படின்னு சொல்றது எல்லாமே இந்த வருடம் உங்களுக்கு அற்புதமான ஒரு பலன். ஏன் அப்படின்னா சனி பகவானுடைய அமைப்பு அந்த இடத்துல அம்மா ஸ்தானம், சந்திரன்கிறது அம்மா. அப்ப அந்த இடத்துல யாருக்கெல்லாம் சனி பகவான் இருந்தால் கடகத்துல இருக்கும்போது உங்களுக்கு அப்பா வழி சார்ந்ததோ இல்ல அம்மா வழி சார்ந்ததோ அவங்க எந்த மாதிரி ஒரு பெரிய லெவல்ல அவங்க தொழில் நடத்தியிருந்தாலும், ஒன்றும் இல்லை விவசாயம் நடத்தியிருந்தாலும் நீங்க விவசாயத்துல தான் போவீங்க. ஏன் அப்படின்னா அம்மாவுடைய வழிதான் அந்த இடத்துல உங்களுக்கு செல்லுபடியாகும். என்னைக்கு இருந்தாலும் அவங்களுடைய தொழிலை நீங்க எடுத்தே ஆகணும். அதுல இந்த கடகம் அப்படிங்கிறவங்க நிறைய பேர் வந்து நீங்க என்னவா இருப்பீங்க அப்படின்னா விவசாயத்துல இருப்பீங்க, இல்லை அப்படின்னா ஆர்கியூமெண்ட் பண்றதுல ஜட்ஜு, வக்கீலு, டாக்டர் இந்த மாதிரி ஒரு ஆர்கியூமெண்ட் பர்சனா இருப்பீங்க. இல்லை அப்படின்னா உங்களுக்கு அரசியல் சம்பந்தப்பட்ட ஒரு வேலைகள் கண்டிப்பா கிடைக்கும். சரி, இந்த சனி பயிற்சி லாபத்தை நான் எப்போ அனுபவிப்பேன் அப்படின்னீங்கன்னா குரு பயிற்சிக்கு அப்புறம் தான் இந்த லாபத்தை நீங்க அனுபவிப்பீங்க.
ஏன்னா சனி பகவானும் ராகு பகவானும் உங்களுடைய பாக்கியஸ்தானத்தை கொஞ்சம் குறைச்சிருவாரு. ஏன் அப்படின்னா ஆடம்பர வாழ்க்கையை கொடுப்பாரே ஒழிய அதுக்குண்டான பண வரவும் அதுக்கு நம்மளுக்கு சேமிப்பு திறனையும் கண்டிப்பா கம்மி பண்ணிடுவாரு. அடுத்தது, இந்த இரண்டு கிரகங்களும் அங்கேயும் நீர் ராசி இங்கேயும் நீர் ராசி. இந்த இரண்டு நீர் ராசிகளும் சேர்ந்தா என்ன வரும் உங்களுக்கு? உங்க உடம்புல ஏதாவது ஒரு பிரச்சனைகளை உண்டு பண்ணிடும். ஏன்னா அங்க செவ்வாய் பகவான் கடகத்துல செவ்வாய் பகவான் வந்து நீசமாகக்கூடிய கிரகம். அப்ப ரத்தம், ஸ்கின் அலர்ஜி, ரத்தத்தினால் ஏற்படும் அலர்ஜி, உங்களுக்கு உடம்பு டயர்டாகிறது, கல்லீரல் பிரச்சனை. கண்டிப்பா நீங்க ஒவ்வொருவரும் இந்த கடகராசியில இருக்கிறவங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு வர் ஒரு வருஷத்துக்கு ஒரு முறையாவது ஒரு பிளட் டெஸ்ட்டு, நீங்க இந்த பிளட் டெஸ்ட் எடுக்கிறது வந்து ரொம்ப ஒரு உங்களை பாதுகாக்கக்கூடிய அமைப்பா இருக்கு. அலர்ஜிகள் வராம நீங்க பார்த்துக்கணும். சரி, நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, பஞ்சமுக ஆஞ்சநேயர் இருக்கார் இல்லையா, பஞ்சமுக ஆஞ்சநேயர்னு சொல்லுவாங்க. ஐந்து முகங்கள் கொண்ட ஆஞ்சநேயர். இவரை வழிபடும் போது உங்களுடைய பலன் வந்து ஐந்து பக்கமும் விரிவா போகும். நீங்க செந்தூர பொட்டு வைக்கிறதன் மூலியமாக உங்களுக்கு ரொம்ப அற்புத பலன் கொடுக்கும். நீங்க வந்து ஒரு பச்சை கலர் பொட்டை விரும்புறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஆனா நான் சொல்றது, நீங்க வந்து செந்தூர பொட்டை நீங்க வைக்கும்போது உங்களுடைய மனம், உடல் எல்லாமே திடமா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. நீங்க தினம்தோறும் ஒரு வாழை இலையில, சின்ன வாழை இலை எடுத்து மஞ்சளை பரப்பி, ஏன்னா அந்த ராசியில வந்து குரு பகவான் நல்ல ஒரு அமைப்புல உச்சமாகக்கூடிய அமைப்பு. அப்ப உங்களுக்கு குலதெய்வ சப்போர்ட் ரொம்ப நல்லா இருக்கும். உங்க குலதெய்வம் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து அதிகமா பெண் தெய்வம் தான் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. அப்ப நீங்க குரு பகவானுக்கு உகந்த மஞ்சளை பரப்பி உங்க பேரு, ராசி, நட்சத்திரங்கள் எழுதி அதை ஒரு சின்ன பிள்ளையாரா தினம்தோறும் குட்டி குட்டியா பிள்ளையார் பிடிச்சிட்டு அதை அடுத்த நாள் கரைச்சிட்டு வரும்போது நீங்க நினைச்ச காரியங்கள் அற்புதமா நிறைவேறும். இந்த சனி பெயர்ச்சியும் உங்களுக்கு ஒரு நல்ல சப்போர்ட் பண்ணும், நல்ல ஆயில் பலத்தை உங்களுக்கு கொடுப்பாரு.